மலைகள், பாறைகள். ஆனால் உண்மையில் அவை இறுக்கமான இரக்கமற்ற மனிதர்களின் உள்ளம் போன்றவை அல்ல. எல்லா பாறையும் பஞ்சு பொதி. எல்லா பாறையும் தன் மீது விழுகிற மழை நீரை அருந்தி உறிஞ்சி குடிக்கிறது. அப்படி குடிக்கிற நீரை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பிறகு அவை வெளியேற்றுகின்றன. அந்த நீர் ஓடைகளாக புறப்படுகிறது. அந்த ஓடைகள் பெரும் ஆறாகி மலைகளிலே இருந்து வந்து அருவியாக வீழ்கிறது. சமவெளியை நாடி போகிறது, கிராமங்களுக்குள்ளே போகிறது, நகரங்களுக்குள்ளே போகிறது, காடுகளுக்குள்ளே போகிறது. கானுயிர் மரங்களுக்கு தண்ணீர் தருகிறது. கானுயிர் வாழும் எல்லா உயிருக்கும் தாகம் தீர்க்கிறது. நதிக்கரைகளில் நாகரிகங்களை உண்டாக்குகிறது. எல்லா செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு முகத்துவாரத்திற்கு வந்த கணத்தில் நதி நடுங்க ஆரம்பித்தது. ஓடி வந்த நதி எதிரே பார்த்தது சமுத்திரத்தை. சமுத்திரத்தை பார்த்ததும் நதிக்கு அச்சம் வந்து விட்டது. நதியை பார்த்து முகத்துவாரத்தின் விளிம்பிலே நின்று கவிஞன் சொன்னான், நடுங்கி நிற்கும் ஒரு உயிருக்கு, அஞ்சி நிற்கும் அறிவிற்கு, தயங்கி நிற்கும் மனதிற்கு ஆற்றலும் தைரியமும் தருவதன் பெயர் இலக்கியம். ஏ நதியே அஞ்சாதே, நீ அழிந்து போவோம் என்று கருதாதே, பிறந்த இடத்திற்கு வந்துவிட்டோம் என்று உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டான்.